Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்ம வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டு நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க. ஸோ லைக் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நேற்று எல்லாரும் ஒரு வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்க்காதவங்களும் நம்ம வீடியோ மூலம் அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஒரு வீடியோ ட்ரெண்ட் ஆனிச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, திரு அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள், முன்னாள் ஐபிஎஸ் அவர்கள்கிட்ட வந்து ஒரு வாய் பேச முடியாத ஒரு நண்பர் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னால் உங்கள் பக்கத்துக்கு வர முடியல, உங்களோட ஃபோட்டோ எடுத்துக்க முடியல, அதாவது உங்கள் முன்னாடி வர அந்த Z+ பாதுகாப்பு படையினர் வந்து என்னை விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அந்த காணொளி பாருங்கள்.
கரெக்டு. அவங்களுக்கு டவுட் வந்துச்சுன்னா என் பக்கத்தில் விட மாட்டாங்க. டவுட் வந்துச்சுன்னா கை கால்லாம் பார்ப்பாங்க. கையில் வெப்பன் இருக்குன்னு டவுட் வரும் அவங்களுக்கு. பாக்கெட்டில் பிளேடு வச்சு அன்னைக்கு ஒருத்தர் கிழிக்க வந்துட்டாரு. திருநெல்வேலியில் பிளேடு எடுத்து மூஞ்சில கிழிக்க வந்துட்டாரு. அதனால அவங்க கை காலை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அது டவுட் வந்துன்னா தள்ளி விட்டுருவாங்க. அது அவங்க கடமையை அவங்க செய்கிறாங்க, அவங்க வேலையை செய்கிறாங்க. வாங்க வாங்க பாருங்க, கேமரா பாருங்க, கேமரா பாருங்க, போட்டோ பாருங்க, பாருங்க, ரைட் பாருங்க. ஆ சரிங்க, thank you. அவங்க வேணும்னே பண்ணுறது இல்லைங்கண்ணா, அவங்க வேலையை அவங்க செய்கிறாங்க. சரியா? பார்ப்போம். பை, thank you. எல்லாத்துக்கும் பார்ப்பேண்ணா, பை பை பை, பார்ப்பாங்கண்ணா. பை பை.
பார்த்தீங்களா, அந்த வாய் பேச முடியாத அந்த நண்பர் சொன்னதை உடனே அந்த ஃப்ராக்சர் ஆஃப் செகண்டில் புரிஞ்சுக்கிட்டு நம்ம தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து என் பக்கத்தில் வர முடியல, அவங்க தடுக்கிறாங்க, அவங்க அதை பண்ணுறாங்க இதை பண்ணுறாங்க, நீங்கள் கோவிச்சிக்காதீங்க, அவங்க வேணும்னு பண்ணுறதில்ல, வர்றவங்களெல்லாம் வந்து அவங்க கரெக்டாக செக் பண்ணுவாங்க, ப்ராப்பராக அவங்க கை கால்லெல்லாம் என்ன ஏதாவது வெப்பன்ஸ் வச்சுருக்காங்களா அப்படின்றதெல்லாம் செக் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஒரு அதிர்ச்சியான ஒரு பரபரப்பான ஒரு நியூஸ் ஒன்று சொல்கிறாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருநெல்வேலியில் ஒரு நபர் வந்து கையில் பிளேடோட அண்ணாமலை அவர்களை கிழிக்கிறதுக்கு கையில் வெப்பன்ஸ், அதாவது பிளேடை வச்சுட்டு வந்தார், அதை தடுத்து நிறுத்தினாங்க அப்படின்னு நம்ம அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். நீங்கள் கேட்டிருப்பீங்க அந்த வீடியோவில். ஸோ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு நல்லா கேட்டுக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, தற்போது ரீசெண்டாக ஒரு கொலை நடந்தது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை வந்து நம்ம கூலிப்படையினர் வெட்டி கொன்னுட்டாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம அண்ணாமலை அவர்கள் பக்கத்தில் போய் நம்மளால் ஃபோட்டோ எடுத்துக்க முடியல, அவர்கிட்ட போய் பக்கத்தில் போய் பேச முடியல, அவரை சந்திக்க முடியலன்னு நம்ம மக்களாகிய யாரும் வந்து நீங்கள் கோவிச்சிக்கவே கோவிச்சிக்காதீங்க. அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைத்த பொக்கிஷம். அந்த தலைவரை பாதுகாக்க வேண்டியது நம் தமிழனாகிய நம் தமிழர்களாகிய ஒவ்வொருவரின் கடமை. தமிழர்களுக்காக, தமிழ்நாட்டு பிரச்சனைக்காக குரல் கொடுப்பதில் அண்ணாமலை அவர்களின் குரல் தான் முதலில் ஒலிக்கும். நீங்கள் எங்கே வேணுமா செக் பண்ணி பார்த்துக்கோங்க, எந்த பிரச்சனைக்கு வேணுமா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அண்ணாமலை அவர்களோட குரல் தான் ஃபஸ்ட்டு ஒலித்திருக்கும் இந்த தமிழ்நாட்டு உரிமைக்காகவும் தமிழ்நாட்டு பிரச்சனைக்காகவும். ஸோ நம்ம எல்லாரோட கடமை வந்து திரு அண்ணாமலை அவர்களை வந்து பாதுகாக்க வேண்டியது. ஸோ யாரும் கோவிச்சிக்கவே வேண்டாம். என்னோட ஸ்மால் ரெக்வெஸ்ட் இது. அவர் எங்கும் போக மாட்டார், இங்கே தான் இருக்க போகிறார், தமிழ்நாட்டிலே இருக்க போகிறார். அதனால் வந்து தமிழ்நாட்டுக்கான தலைவர் அவர். லாஸ்ட்டாக நடந்த எலெக்ஷனில் கூட அவர் தோல்வி பெற்றதும் கூட ஒரு நல்லதாக தான் இருக்குது. சப்போஸ் ஜெயிச்சிருந்தாருன்னா மத்திய அமைச்சராக போட்டு டெல்லி கொண்டு போயிருப்பாங்க. அவர் தோல்வி அடைந்ததும் வந்து ஒரு விதத்தில் நல்லது தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்றத்திற்கு செல்லாமல் சட்டமன்றத்தில் உள்ளே போக இருக்கிறார் முதலமைச்சராக. அதனால் வந்து யாருமே கோவிச்சிக்காதீங்க. அண்ணாமலை அவர்களை வந்து தமிழ்நாட்டு மக்கள் அவங்கவுங்க வீட்டு பிள்ளையாக தான் நினைக்கிறாங்க. ஸோ என்றும் அப்படி தான் நினைப்பாங்க அப்படின்னு எனக்கு தோணுது. ஸோ இந்த நிகழ்வு வந்து எங்கே நடந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, I think நான் நினைக்கிறேன் திருப்பூரில் நடந்திருக்கலாம், இல்லைன்னா ஈரோட்டில் நடந்திருக்கலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூரில் நிர்வாகிகளுடனான ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொண்டார் நம்ம திரு அண்ணாமலை அவர்கள். அதனால் சப்போஸ் அங்கே நடந்திருக்கலாம் அல்லது ஈரோட்டில் நடந்திருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து யாரும் கோவிச்சிக்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அண்ணாமலை அவர்கள் இங்கே இருக்கவும் தான் வந்து திமுக வாழை சுருட்டி கொண்டு இருக்கிறார்கள். இல்லைன்னா ஆடு ஆடுன்னு ஆடுவாங்க. ஸோ அண்ணாமலை அவர்களை பாதுகாக்க வேண்டியது நம் ஒவ்வொருவரின் கடமை என்பதை நான் மீண்டும் ஒரு தடவை சொல்லிக்கொண்டு இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.